வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள இருப்பது தலைவலியால் துன்பப்படக்கூடிய பிரச்சனை. அதை வந்து எளிமையாக ஒரு ரெண்டு நிமிஷத்தில் மூணு நிமிடத்துலேயே அந்த தலைவலியிலேருந்து ரிலீஃப் ஆகிறதுக்கு உடனடியாக எந்த மருந்துகளுமே இல்லாமல் செய்யக்கூடிய முறைகளையும் மற்றும் முறைகளையுமே இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தலைவலியால் துன்பப்படுபவர்களுக்கு எந்த பக்க விளைவுகளுமே இல்லாமல் நாம் வீட்டிலேயே தயார் செஞ்சு பயன்படுத்தக்கூடிய வழிமுறைகளையும் அறிந்து கொள்ள இருக்கிறோம். அதோடு இல்லாமல் நமது கைகளை கொண்டே எந்த மருந்துகளுமே இல்லாமல் நம்மளுடைய கைகளை கொண்டே சில இடங்களை வர்ம புள்ளிகளை நமது உடலில் தூண்டுவதால், அதை இயக்குவதால் உடனடியாக அந்த பலனை தரும். அந்த முறையை இப்போ நான் சொல்கிறேன். முதல்ல தலைவலிக்கான காரணத்தை கொஞ்சம் பார்த்துருவோம். அதிகப்படியான வேலை, மனம் சார்ந்து கோபமாக இருக்கிறது, மனம் இறுக்கமாக இருக்கிறது, பயமாக இருக்கிறது, மலச்சிக்கல், இதனாலலாம் தலைவலி வரும். இது வராமல் இருக்கணும்னா, தலைவலி ஏற்படாமல் இருக்கணும்னா எதுலையுமே மிதமான போக்கோடு இருக்கணும். அதான் மனதை இலகுவாக வச்சுக்கணும். வேலைகளை ரொம்ப கடுமையான வேலையாக இருந்தாலும் அப்பப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த வேலையை தொடரணும். தண்ணி தாகம் எடுக்கக்குள்ள உடனே தண்ணியை குடிக்கணும். இப்படி செஞ்சோம்னாக்க தலைவலி வர்றதுக்கு முன்னாடியே அதை வராமல் தடுக்கலாம். சரி, அப்படி பார்த்தா இது போல் அதிக வேலை, கோபம், மன இறுக்கம் உள்ள எல்லாருக்குமே இந்த தலைவலி வருதா அப்படின்னா இல்லை. அப்போ இதுக்கான அடிப்படை காரணம் என்ன? நம்ம உடம்புல வாத பித்த கப நிலைகள், அதாவது காற்று, வெப்பம், காற்றுன்றது வாயு, வெப்பம், நீர், இந்த நிலைகள் வந்து உள்ள ஏற்றத்தாழ்வு, அந்த முரண்பாடு அடைஞ்சால் வாத பித்த கப நிலைகள் என்ன பண்ணும்? தலைப்பகுதியிலேயே முதலில் சிக்கலை, வலியை கொடுக்கும். இதனால் ஏற்படக்கூடிய அந்த வெப்பம் வாயுவாக கெட்ட நீராக உருவாகி அது நேராக நம்மளுடைய தலைக்கு உள்ள மெல்லிய நரம்புகள் மூலமாக ஆக்சிஜன் போகக்கூடிய அந்த விஷயங்களை வந்து பற்றாக்குறையாக்கும். இந்த குறைபாட்டால் தான் நமக்கு உடனே தலைவலி வருது. இந்த அடிப்படை அறிவை வைத்து நீங்கள் வந்து எந்த காரணத்தால் தலைவலி வந்தது அப்படின்றத நீங்கள் உடனடியாக ஒரு நிமிஷத்துலேயே நீங்கள் முடிவு பண்ணிட முடியும். எனவே பெரும்பாலான தலைவலி வந்து மூளையில் ஏதோ இருக்குது அப்படின்னு பயந்துக்கிட்டு தலைவலிக்காக ஸ்கேன் எடுக்கிறது, அதுக்காக ரொம்ப பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறது, இந்த இதுலேருந்து விடுபடுறதுக்கு இயற்கையாக கிடைக்கிற அந்த வழிமுறைகளெல்லாம் பயன்படுத்தாமல் தலைவலி வந்தாலே முரண்பாடாக கோபமாக மற்றவர்கள்ட்ட நடந்துக்கிட்டு ரொம்ப குடும்ப சூழ்நிலையிலையும் நட்பு வட்டாரத்திலையுமே சிக்கல்கள் வருவதை நம்ம பார்க்குறோம். அதனால் இந்த அடிப்படை காரணங்களை அறிஞ்சிக்கிட்டு இயற்கையான முறையிலேயே அந்த தலைவலியிலிருந்து வெளியேறுவதற்கான வழியை நம்ம பார்ப்போம். இந்த தலைவலின்னு பார்த்தா நம்ம ஆங்கில மருத்துவத்தில் மைக்ரேன் தலைவலி, டென்ஷன் தலைவலி, இப்படி இந்த தலைவலியை வந்து பல விதமாக பிரிக்கிறாங்க. எத்தனை வகையான தலைவலியாக அதை பிரித்தாலும் தீர்வு என்னன்னா, நமது உடலில் இருக்கிற வாத பித்த அந்த கபநிலைகளை சீராக்கும் பொழுது தலைவலி முற்றிலும் வராது. இதில் சில நாட்பட்ட நோய்களாக இருக்குது. அந்த நாள்பட்ட நோய்களுக்காக மருந்துகள் தொடர்ந்து சாப்பிட்டு வர்றது, கண் நரம்பு பாதிப்பு, காது நரம்புகள் பாதிப்பு, கபம் அதாவது சளி தேங்கி அங்கே நரம்புகளில் தேக்கமடைந்து அதனால் காதில் வலி ஏற்படுறது, அப்புறம் பல்வலி, இதனால் தலைவலி, இது போல காரணங்கள் இருப்பதுன்னா அதை வந்து அந்த காது சம்பந்தமான பிரச்சனையோ கண்ணு சம்பந்தமான பிரச்சனையோ பல்லு சம்பந்தமான பிரச்சனையோ தீர்ப்பதற்கு வழி செஞ்சாலோ தலைவலி வராது. இப்போ தலைவலின்னு வந்துடுதுன்னா எதனால் தலைவலி வந்தாலும் எந்த மருந்து மாத்திரையுமே இல்லாமல் உடனடியாக அதுலேருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கிறதுக்கான வழிமுறையை இப்போ நான் சொல்கிறேன். இது வந்து வர்ம மருத்துவம், அக்குப்ரெஷர் அப்படின்னு எது எந்த வகைன்னு அப்படி நான் பிரித்து போயிட்டு டீட்டெயிலாக அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய அந்த இடத்தினுடைய பெயரெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டிய நமக்கு அவசியம் இல்லை. இடம் எது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை பயன்படுத்தினாலே போதும். தலைப்பகுதிக்கு மூளைக்கு செல்லக்கூடிய ஆக்சிஜன் அது முறையாக தடையின்றி அந்த உயிர்காற்று போகும். அது குறைபாடு வரக்குள்ளதான் நமக்கு அந்த தலைவலியை உணர்றோம். எனவே இதை செஞ்சிட்டீங்கன்னா அது உடனடியாக அந்த ஆக்சிஜன் நமக்கு அந்த மூளைப்பகுதிக்கு கிடைச்சி தலைவலியிலிருந்து ரிலீஃப் ஆகும். இப்போ நான் சொல்கிற அந்த இடத்த அழுத்துது, நீவி விடுறது, இதன் மூலயமாக நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. முதலாக என்ன பண்ணோம், இந்த நெத்தி பொட்டுல இந்த இடத்துல இந்த கட்டை விரலை வச்சு இப்படி அழுத்தி மேலும் கீழும் இப்படி ஒரு பத்து முறை அழுத்திங்க. ரெண்டாவதா தலையினுடைய உச்சி எப்படி நீங்கள் மென்ஷன் பண்ணலான்னா, கையை இப்படி வச்சு இது எங்கே இந்த கையை கரெக்டாக இந்த நெத்தியில் இப்படி வச்சு அந்த பெரிய கடைசியான அந்த உயரமாக இருக்கிற விரல் எங்கே முடியுதோ அந்த இடத்துல நாலு விரல்களால் இப்படி வச்சுக்கிட்டு அப்படி ஜஸ்ட்டு ஒரு மிதமான அழுத்தத்தோட இப்படி ரொட்டேட் பண்ணணும் ஒரு பத்து முறை. இப்படியும் லெஃப்ட்டு அண்டு ரைட், அதாவது வலதுபுறமாக இடதுபுறமாக ரொட்டேட் பண்ணிட்டு அழுத்தி விட்டுக்கணும் தலை உச்சியில். புருவ மத்திக்கும் அடுத்தது தலை உச்சி. இந்த நாலு விரலையும் இங்கே வச்சுக்கிட்டு இந்த புருவத்திலேருந்து இப்படி எடுத்துகிட்டு போயிட்டு இப்படி பின்பக்கமாக காது ஓரமாக அப்படியே போயிட்டு வழிச்சு விடுங்க. இங்கேருந்து அப்படி இப்படி ஒரு பத்து முறை. அடுத்ததாக கழுத்து பகுதியில் காதுக்கும் பின்பக்கம் இருக்கிற இந்த ரெண்டு முட்டு பகுதி இந்த இடத்த கரெக்டாக இந்த காதுலேருந்து இப்படி இருக்கிற இந்த இடத்த இந்த கையால் இங்கே இருக்கிற இந்த இந்த மேட்டு பகுதியால் இப்படி வச்சுக்கிட்டு இதை இப்படி மேலும் கீழுமோ அல்லது ரொட்டேஷனோ நல்லா அப்படி பண்ணி விட்டுறணும். எல்லாமே ஒரு பத்து பத்து முறை பண்ணால் போதும். அடுத்ததாக இதுக்கு அடுத்தது இங்கே ஒரு பின்னால் ஒரு பள்ளம் இருக்கும், எல்லாருக்குமே தெரியும். இந்த மையத்துலேருந்து இப்படி வந்தால் ஒரு பள்ளம். அதை இந்த நாலு விரல்களை இப்படி வச்சுக்கிட்டு இப்படி இப்படி மேலும் கீழும் மேலும் கீழுமாக இப்படி பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த காதுக்கும் மேலே, காதுக்கும் கொஞ்சம் மேலே ஒரு மூணு விரல் உள்ள பகுதியை இந்த இடம், அதே மாதிரி ரெண்டு பகுதியிலையும் இந்த கையினுடைய இந்த அடிப்பகுதியை வச்சு முன்னும் பின்னும் பத்து முறை இயக்கணும். இப்படி இப்படி நல்லா.
நல்லா பத்து முறை இயக்கணும். இறக்கிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் மேல் பக்கமாக கொஞ்சம் தூக்கி அப்படியே கொஞ்ச நேரம் பிடிக்கலாம். அடுத்ததாக காதுகளை நல்லா இப்படி பிடிச்சு விட்டுட்டு இந்த காதினுடைய முனைப்பகுதி இந்த குருத்து இருக்கும், இதை ரெண்டு பக்கமும் இப்படி பிடிச்சு முன்னும் பின்னும் ஒரு மூன்று முறை இயக்கணும். இது எல்லாமே வர்ம புள்ளிகள். இதை செஞ்சுட்டு ஒரு குறைஞ்சது ஒரு பத்து முறை ஆழ்ந்த மூச்சு, அதாவது இயல்பாக முழு மூச்சு, அப்படி முழு மூச்சு ஒரு பத்து முறை எடுத்துட்டு அமைதியாக உட்காந்துருந்தாலே உடனே தலைவலி குறையிறத நீங்கள் பார்க்கலாம். திடீர்னு வரக்கூடிய தலைவலிக்கு இதை ஒரு ரெண்டு நிமிடம் இதை செஞ்சிட்டோம்னாலே உடனடியாக அந்த தலைவலியிலிருந்து ரிலீஃப் ஆகும். ஆக சிக்கலான நேரங்களில் இந்த முறையை பயன்படுத்தி தீர்வு காணலாம். அல்லது இது தொடர்ந்து இந்த ரொம்ப காலமாகவே இந்த தலைவலி இருக்குதுன்னு சொன்னால் காலையில் எழுந்திரிச்ச உடனே இது போல் செஞ்சுக்கிட்டு வந்தோம்னா அன்னைய பொழுதுக்கு தலைவலி வராது. தலைவலி மீண்டும் மீண்டும் வருது அப்படின்னா அதுக்கு நிரந்தர தீர்வுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்ப்போம். இந்த தலைவலி வாதப்பித்த சிலேத்துமத்தினுடைய ஏற்றத்தாழ்வால் வருதுன்னு சொன்னோம். அதில் வாத குற்றம் இருந்ததுன்னா எங்கே தலைவலிக்கும் அப்படின்னா பிடரி வழியாக இந்த பின்பக்கமாக தலையை வலிக்கும் அப்படின்னா நமக்கு வாதம் அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அதோட என் நெத்தியும் காது மூக்கு உச்சி இங்கெல்லாம் கூட குத்தலாக இருக்கும். வாதம்னு இருந்ததுன்னா உடம்புல பின்பக்கத்தில் அதிகமாகவும் காது மூக்கு உச்சி இங்கெல்லாமே குத்தலாகவும் இருக்கும். இப்போ இதனால் வாத தலைவலி அப்படின்னு நம்ம அதை முடிவு பண்ணிக்கலாம். பித்த மிகுதியால் இருந்தால் எப்படி இருக்குன்னா காது கண் தலை புருவம் இங்கெல்லாம் நீர் கோத்துக்கிட்டு பாரமாக இருக்கும், தலையே அப்படி வெயிட்டாக இருக்கும், குத்தலாக இருக்கும், மூக்கில் தண்ணி வடியும். இது வந்து பித்த மிகுதியாக இருந்ததுனாக்க இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும். சிலேத்தும தலைவலி, அதாவது கப குற்றத்தால் உள்ள தலைவலின்னா தலையில் நீர் கோத்துக்கிட்டு இருக்கும், தலை பாரமாக இருக்கும், பெடரி பின்னாலையும் வலிக்கும், ஜுரம் அடிக்கடி வர்ற மாதிரி இருக்கும், நமக்கு அப்படியே உடம்பு அனத்துற மாதிரி இருக்கும், பசி எடுக்காது. இப்படி இருந்தால் கப குற்றத்தால் தலைவலி வர்றதுன்னு அர்த்தம். இதோட சன்னிவாத தலைவலி, இரத்த பித்த தலைவலி, கிருமி தலைவலி, சூரியவர்த்தம் சந்திராவர்த்தம் தலைவலி, ஒற்றை தலைவலி, கபால சூளை, பீனிச தலைவலி, இப்படி பல விதமாக நம்ம தமிழ் மருத்துவத்திலேயே தலைவலிக்கு சொல்லியிருக்கிறாங்க. இப்படி எத்தனை தலைவலி இருந்தாலும் வீட்டுக்கு வந்ததும் நொச்சி இலை, யூக்கலிப்டஸ் இலை, நார்த்தங்காய் இலை, எலுமிச்சங்காய் தோல், இதில் ஏதாவது ஒன்று கிடைச்சா போதும். இதை போட்டு அந்த இலைகளை கொதிக்க வச்சு ஆவி பிடிக்கிறதால உடனடியாக அந்த தலைவலி நீங்கும். மேலும் இது மாதிரி நாட்பட்ட தலைவலி இருக்கிறவங்க காலை சாப்பாட்டுக்கு முன்பாக வில்வ இலையை எடுத்துகிட்டு வந்து அதை கொதிக்க வச்சு அதை வடிகட்டி நூறு மில்லி குடித்தா பித்தத்தால் உண்டான தலைவலி படிப்படியாக போயிடும். மலச்சிக்கல் இல்லாமல் செய்தாலே வாதத்தால் உண்டாகக்கூடிய தலைவலி, வாதத்தால் தலைவலி வருது அப்படின்னு உங்களுக்கு ஒரு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னால் மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்?
பேதி மருந்து எடுத்துக்கணும். மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும். அந்த மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கிறதுக்கு எளிமையாக நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடிய நிலாவரை சூரணம் அதை வாங்கிட்டு வந்து நைட்டில் ஒரு ரெண்டு கிராமு அல்லது அஞ்சு கிராமு அந்த வெந்நீரோட கலந்து சாப்பாட்டுக்கு பிறகு சாப்பிட்டுட்டு படுத்துட்டோம்னா காலையில் தடை இல்லாமல் மலம் கழியும். மேலும் இந்த தலைவலிக்காக நாட்டு மருந்து கடையில் கிடைக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான மருந்து நல்ல நிவாரணத்தை தரக்கூடியது என்னென்னா, சைனஸ் புள்ளில் உள்ள அந்த துர்நீரெல்லாம் வெளியேற்றி நமக்கு தலைவலி நீக்கக்கூடிய அந்த மருந்துகளை சொல்கிறேன். ரசனாதி சூரணம். ரசனாதி சூரணம்னு நாட்டு மருந்துகள் கேட்டு வாங்கிட்டு அதை வந்து நம்ம குளித்த உடனே, குளித்தாலும் சரி குளிக்கலைனாலும் சரி, காலையில் ஒரு மூணு விரல்களால் எடுத்து அந்த தலை உச்சியில், நம்ம தலை உச்சியில் வச்சு அதை அரைக்கிக்கணும். இப்படி செஞ்சோம்னா அந்த சைனஸ் புள்ளியில் இருக்கிற நீர், கபால நீர், கெட்ட நீர்லாம் இறங்கும், தலைவலியும் வராது. இப்படி சில நாட்கள் தொடர்ந்து இப்படி செஞ்சுட்டு வரலாம். அப்புறம் இந்த மழை காலத்தில் தலைவலி வரும், நீர் பிடிச்சிக்கிட்டதால ஒரு மழையில் நனைஞ்சிட்டதாலோ அந்த மாதிரி இதுக்கு நெத்தி பகுதியில் பத்து போட்டுக்கிற மாதிரி உள்ள நீர்க்கோவை மாத்திரை, இதுவும் நம்ம நாட்டு மருந்து கடையிலேயே கிடைக்குது. நீர்க்கோவை மாத்திரையை வாங்கிட்டு வந்து வெந்நீரில் ரெண்டு மாத்திரை எடுத்து வெந்நீரில் குழச்சி இப்படி பத்து போட்டுக்கணும். அதை போட்டுக்கிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் படுத்துருந்தா படுத்துருக்கலாம், அப்படி இல்லைனாலும் அது அப்படியே கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக இருந்தோம்னா தலை பாரம் நீங்கும், தலைவலி நீங்கும். ரசனாதி சூரணமும் நீர்க்கோவை மாத்திரையும் வாங்கி பயன்படுத்தலாம். இதெல்லாம் இன்ஸ்டண்ட்டாக நமக்கு கிடைக்கிறது. அப்புறம் சுக்கு காப்பி, இது எல்லாருக்குமே தெரியும். சுக்கு காஃபி போட்டு குடிக்கிறதால எல்லா விதமான தலைவலியுமே உடனே ரிலீஃப் ஆகும். உடலில் வாத பித்த கப அந்த நிலைகளை அந்தந்த நிலைக்கு வச்சிருக்கிறதுல அந்த சுக்குக்கு ரொம்ப அது அந்த பவர் உண்டு. அதனால் சுக்கு காஃபி போட்டு குடிக்கிறது ரொம்ப நல்லது. அதில் நாட்டு சர்க்கரையோ அல்லது கருப்பட்டியோ பயன்படுத்துவது மேலும் சிறப்பு. இதெல்லாம் செஞ்சியும் தீராமல் ரொம்ப நாள்பட்டு இருக்குது, ரொம்ப தொந்தரவாக இருக்குன்னு நினைக்கிறவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு mooligai எண்ணெயை தயார் பண்ணி அதை வீட்டில் வச்சுக்கிட்டு வாரத்துக்கு ரெண்டு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். ஆண்களாக இருந்தால் புதன்கிழமையும் சனிக்கிழமையும், பெண்களாக இருந்தால் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் காலையிலே அதிகாலையிலேயே தலையிலேருந்து ப உடம்பு முழுக்க இந்த எண்ணெயை தேய்ச்சிக்கிட்டு ஒரு இருபது நிமிடம் இருந்து வெந்நீரில் குளிக்கணும். சரி, இந்த எண்ணெயை எப்படி தயார் பண்ணலாம், இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்ப்போம். இதற்கு தேவையானது உங்களுக்கு அனைவருக்குமே தெரிஞ்ச குப்பைமேனி இலை தான், நல்வேலை இலை தான். இந்த ரெண்டு இலையை கொண்டு வந்து நல்ல சாறு எடுத்து ஒன்று ஒன்றையும் சாறு எடுக்கணும். சாறு எடுத்து, அதாவது குப்பைமேனி அரை சாறு அரை லிட்ரு, நல்வேலை சாறு அரை லிட்டருனா இது ரெண்டு சாறும் சேர்ந்து ஒரு லிட்டர் இருக்குதுன்னா அரை லிட்டரு செக்கில் ஆட்டிய நல்லெண்ணெய், இரண்டு பங்கு சாறு ஒரு பங்கு தான் எண்ணெய். செக்கில் ஆட்டிய அந்த நல்லெண்ணெயை அடுப்பில் ஏற்றி நல்லெண்ணெயை சூடாக்கி அதோட இந்த mooligai சாறை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பதமாக கலக்கிட்டு வந்து அதை காய்ச்சி அந்த நீர் சத்து வத்திய பிறகு அதை எடுத்து கல்கம் வரும், அதை எடுத்துட்டு அதை இறக்கி ஆற வச்சு வடிகட்டி வச்சுக்கிட்டோம்னா இந்த அற்புதமான ஒரு mooligai தைலம் அந்த பீனிசத்தை, தலைபாரத்தை, தலைவலியை நீக்கக்கூடிய, ஆண்டு கணக்காக உள்ள தலைவலியை நீக்கக்கூடிய அற்புதமான தைலம் ரெடி. இந்த தைலத்தை வாரம் ஒரு முறை அல்லது வாரம் இரண்டு முறை அவரவர்கள் பிரச்சனைக்கு தக்கபடி பயன்படுத்திக்கிட்டு வந்தோம்னா எத்தனை ஆண்டுகள் இருந்த தலைவலியுமே நீங்கும். இந்த எண்ணெய் தேவைப்படும் என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு ஆர்டர் செய்து பெறலாம். இந்த வழிமுறைகளை எல்லாம் பயன்படுத்தி தலைவலி என்ற துன்பத்திலிருந்து நிரந்தர நிவாரணம் பெற உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.